வாழ்வாளிப்போம். அடுத்த கட்டம் இந்த ஞானத்தினால் என்ன நடக்கும்னா அதிசயங்கள் நடக்கும். அதிசயங்கள், அதுதான் சௌக்கியம். இப்ப நீங்க நினைக்கிறீங்க எனக்கு இந்த இந்த இயர்ல வந்து ஒரு டென் மில்லியன் டாலர் வந்துட்டா எப்படி இருக்கும்? டென் மில்லியன் டாலர் வந்துடும். நான் ஒரு டூர் அப்படியே யூஎஸ் சுத்திட்டு வரலாம்னு நினைக்கிறேன், போயிருவீங்க. எண்ணியே எண்ணியாக எழுதுவார். எங்க இந்த நினைவு தவம் பலம் பெற்றவர்களாக. அப்ப அந்த ஞானத்துல மூணு விஷயம்: மரணமில்லாத பெருவாழ்வு, வலி இல்லாத சாவு, நினைத்த மாத்திரத்தில். அப்போ இறப்பில் நம்மை சுகம் காண வைப்பது இல்லையா? பினான்ஸ் எது தேவையோ அது கிடைக்கணும், எல்லாம் செய்யறது. அதுக்கப்புறம் சௌக்கியம் என்பது அதிசயம். அதை நினைச்சுக்கோங்க. நீங்க நினைக்கிறீங்க இன்னைக்கு அவன் இருக்கக்கூடாது போயிடணும், நான் போயிடுவோம். இதெல்லாம் ஒண்ணும் பெரிய இது இல்லை, சாதாரணம். ஏன்னா நாம எங்க இருக்கிறோம்? உச்சியில இருக்கிறோம். உச்சியில இருக்கணும். உச்சி தான் கட்சியினுடைய இடம். உச்சி பிள்ளையார் கோயிலும் பாங்க திருச்சியில. முருகன் இருக்கிற இடம் மலை முகட்டுல தான் இருக்கு. அந்த உச்சி தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. அப்ப இந்த ஞானம் இந்த மூணு இடத்த உங்களுக்கு தொட்டு காட்டுது பாருங்க. யாரை பார்த்தாலும் நீங்க இந்த கழுத்துக்கு மேல மட்டும் பார்த்து ரசிங்க. ஆணானாலும் பெண்ணானாலும் கழுத்துக்கு கீழே பார்க்காதீங்க, அது உங்க சொந்தத்தை பொறுத்தது. வேற யாரை பார்த்தாலும் பிரச்சனையும் அங்கதானே வருது. கண்ணை மேய விடாதீங்க, கழுத்துக்கு மேல ஓட்டுங்க. ஆணானாலும் பெண்ணானாலும் ஒரு ஆபத்தும் கிடையாது, ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த மூணு இடம்தான் உங்க வாழ்க்கையினுடைய ஆதார நிலை. யாரை பார்த்தாலும் அவங்க கண்ணை பார்த்து சிரிங்க, அவங்க நெற்றிப்பொட்டை பார்த்து அப்படியே நீங்க அப்படி யூகிங்க, அவங்க உச்சி உச்சந்தலையை பார்த்து ஆசீர்வாதம் வாங்க. அப்படி மாறுங்க. ஞான வாழ்க்கை அங்கதான். நீங்க நல்லா பாருங்க, நல்ல மகான்கள் என்ன பண்ணாங்கன்னா உங்க தலையில கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பாத்துருக்கீங்களா? என்ன பண்ணுவாங்க? அப்படி உச்சந்தலையில அப்படி தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, சௌக்கியத்திற்காக, அதிசயம் நடக்கட்டும் என்பதற்காக. அப்போ ஞானம் உங்களுக்கு என்ன கொடுக்கிறது? மரண சுகத்தை தருகிறது, மரணத்தில் சுகத்தை தருகிறது இல்லையா? மிகப்பெரிய என்ன கொடுக்கிறது? ஆரோக்கியத்தை, சமூக அந்தஸ்தை தருகிறது. ஆரோக்கியம் சமூக அந்தஸ்துன்னு எடுத்து, செல்வாக்குன்னு எடுத்து. யாருக்காக நீங்க தலை குனிய கூடாது, நிமிர்ந்து நிக்கணும். நினைச்சபடி கிள்ளி மாதிரி சொல்லி அடிக்கணும் இல்லையா? அது ரெண்டாவது நிலை. மூன்றாவது நிலை எங்க உச்சி, அந்த இடம் வந்து அதிசயம் செய்யக்கூடிய.
அங்கதான் தியான பலன் கிடைக்கும். இங்கதான் யார் வேணும்னா குரு வேணும். திருமூலர் நம்ம உடம்புலயே இருக்கணும், அதுக்கு குரு ஆசீர்வாதம் பண்ணணும். எனவே ஞான வெளியில் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டிருது, ஆனா விவரிச்சு சொல்லவில்லை. இப்ப அன்னைக்கு அது ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இப்ப இந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேனா? சொல்லியிருக்க மாட்டேன் இல்லையா? அப்போ எவ்வளவு பேரோ வந்தாங்க, ஆனா உங்களுக்கு தான் அந்த கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்குது. இந்த மூன்று நிலைப்பாட்டம் ஒட்டுமொத்தமான வாழ்க்கை இந்த மூன்று நிலையில் தான் இருக்கு. யாராக இருந்தாலும் இல்லையா, எந்த பதவியில் இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஆயுள்னு ஒண்ணு வேணும், அவனுக்கு ஆரோக்கியம்னு ஒண்ணு வேணும், அவனுக்கு சந்தோஷம்னு ஒண்ணு, சௌக்கியம்னு ஒண்ணு. இந்த மூன்று நிலையை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் நாம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அன்ஈக்குவலா, யுனானிமஸா, யுனிக்கா இல்லையா? யாரும் உங்களுக்கு ஈக்குவல் சொல்ல முடியாத அளவில் ஒன்றா உலகு துயர்ந்த புகழ் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிறவிக்கு பிறகு இறைநிலை அடைவதற்கும் வாய்ப்பு கை கொடுக்கும். எனவே ஞானம் என்பது பேச்சுக்கோ விளையாட்டிற்கோ உரியதல்ல. சும்மா ஞானத்தை சொல்லிட்டு நானும் ஞானம் ஞானம்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஞானம் பயிற்சி நிலையில் உள்ளது, குரு வழியில் உங்களை வழிநடத்தக்கூடியது இல்லையா? எனவே இந்த மூன்று பயிற்சியை தொடர்ந்து ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா காலையில எப்படியும் நீங்க படுத்து கிடந்து எந்திப்பீங்க. அது எத்தனை மணிக்கு எந்திங்க? அஞ்சு மணிக்கு எந்திங்க, மூணு மணிக்கு எந்திங்க, பத்து மணிக்கு எந்திங்க, what ever it is. நீ படுக்கை விட்டு எழுந்த உடனே உடனே நேரே நீ என்ன பண்ண, முகத்தை கழுவிட்டு போய் செய்ய வேண்டியது இந்த பயிற்சி பிறகு அடுத்தது போகும். அப்படி வச்சுட்டீங்கன்னா என்ன போடுறது, பிரசன்டேஷன் போடுற மாதிரி. ஸோ இன்னைக்கு நான் ஞானத்துல இருக்கிறேன், இன்னைக்கு நான் ஞான வாழ்க்கை வாழ தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளும். சரியா? ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஞான வாழ்க்கையில் நீங்கள் வெல்வதற்கும் சமூகத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அடை அடையாளம் கண்டு மற்றவர்களுக்கு அடையாளம் காட்டுவதற்கும் ஞானம் மட்டுமே கை கொடுப்பதால் அந்த ஞானத்தை விட்டு விடாதீர்கள். முழுக்க ஞானத்தின் பலன் பெறுங்கள். ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம் உண்டாகட்டும். வாழ்வோம் வாழ்வோம்.